நடிகர் லாரன்ஸ் நடித்த காஞ்சனா என்ற நகைச்சுவை கலந்த திகில் படத்தின் கதை நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். பேய் என்றாலே லாரன்ஸ் பயந்து நடுங்குவார். வளர்ந்த பிறகும் பாத்ரூம் போவதற்கு அம்மாவை துணைக்கு கூட்டிச் செல்வார். கைகள் நிறைய தாயத்து கட்டிக்கொள்வார். சின்ன சத்தம் கேட்டாலே பயந்து வேகமாக ஓடிப்போய் அப்படியே அம்மா இடுப்பில் தாவி அமர்ந்து கொள்வார். அந்த படத்தில் லாரன்ஸ் நடித்திருப்பது போன்று நிறைய சிறுவர் சிறுமிகளுக்கு பேய் பயம் இருப்பது இயல்புதான். அப்படி பேய் என்றாலே பயப்படுகிறான் என்று அழைத்து செல்லப்பட்டான் குமரேசன். 10ஆம் வகுப்பு படிக்கும் குமரேசனை அவனது அம்மாவும் அப்பாவும் அழைத்து சென்றிருந்தனர் மனநல மருத்துவரிடம். நெற்றி நிறைய திருநீர் பூசி பக்தி பழம் போன்று அமர்ந்திருந்தான் குமரேசன். குமரேசனின் அம்மா பேசினார். இந்த வருடம் பரீட்சை முக்கியம் என்பதால் இரவு 11 மணி வரை படிக்க சொல்கிறோம். அப்படி படிக்கும் நேரத்தில் எங்கு என்ன சத்தம் கேட்டாலும் நடுங்க தொடங்குகிறான். பக்கத்திலே யாராவது அமர்ந்திருக்க வேண்டும் என்கிறான். கொஞ்சம் எழுந்து போனாலும் பின்னாடியே வந்து விடுகிறான். இரவு படுக்கும் நேரத்தில் எங்கள் இருவருக்கும் நடுவில் படுக்க வேண்டும் என்று அடம் பிடிக்கிறான். இவனுக்கு தங்கை இருக்கிறாள். இதில் இருவருக்கும் பெரிய சண்டையே நடக்கிறது. மகளுக்கு பேய் பயம் இல்லை. அவள் குமரேசனை குட்டி காஞ்சனா என்று கிண்டல் செய்கிறாள். அதற்காகவும் குமரேசனுக்கும் அவளுக்கும் சண்டை வருகிறது. வீட்டுக்காரர் அடிக்கடி வெளியூர் செல்கிறார். அதுபோன்ற தருணங்களில் குமரேசன் ரொம்பவும் பயப்படுகிறான். அடுத்த ஆண்டு வெளியூர் ஹாஸ்டலில் போடலாம் என்று இருக்கிறோம். ஆனால் இதுபோன்று பயம் இருந்தால் எங்களால் சமாளிக்க முடியாது என்பதால் குடும்ப மருத்துவரிடம் பேசினோம். அவர்தான் கவுன்சிலிங் போனால் தைரியமாகி விடுவான் என்று கூறினார். அதனாலேயே தாங்களிடம் அழைத்து வந்தோம் என்றார் குமரேசனின் அம்மா. அம்மா அப்பா இருக்கும்போது உனக்கு ஏன் பயம் வருகிறது என்று குமரேசனிடம் கேட்டார் மனநல மருத்துவர். எங்க வீட்டில் பேய் இருக்கு, அதான் எனக்கு பயம் என்றான் குமரேசன். அவன் சொன்னதற்கு அர்த்தம் புரியாமல் குமரேசனின் அப்பாவை பார்த்தார் மனநல மருத்துவர். உடனே அவர், போன வருஷம் திடீர்னு ஒரு நாள் ராத்திரி எனக்கு தூக்கத்தில் மூச்சு விட முடியாத அளவுக்கு தடுமாறினேன். யாரோ என் மேல் உட்கார்ந்து இருந்ததை பார்த்தேன். அதை அமுக்குவான் பேய் என எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க. அது சும்மா பயங்காட்டும், யாரையும் எதுவும் செய்யாது. அந்த சம்பவத்திலிருந்து ரொம்பவும் பயப்படுகிறான் குமரேசன் என்றார் குமரேசனின் அப்பா. உங்க டாக்டர் கிட்ட இதை சொன்னீங்களா என்று குமரேசனிடம் அப்பாவிடம் கேட்டார் மனநல மருத்துவர். இதுக்கெல்லாம் டாக்டர் கிட்ட போக வேண்டியதில்லை. பக்கத்து கோயிலுக்கு போய் மந்திரிச்சு திருநீர் பூசிக்கிட்டேன், சரியாயிடுச்சு. அதுக்கு பிறகு வரல. ஆனா அவன் இதை மறக்க மாட்டேங்கிறான் என்று முடித்தார் குமரேசனின் தந்தை.
முதல்ல மருத்துவ ரீதியில் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அது அமுக்குவான் பேய் கிடையாது, ஸ்லீப் பேரலைஸ் எனப்படும் ஒரு சாதாரண பக்கவாத நிலை என்ற மனநல மருத்துவரிடம், இல்லை, யாரோ என் மேல் படுத்திருந்ததை நான் நல்லா பார்த்தேன் என்றார் விடாப்பிடியாக குமரேசனின் அப்பா. நீங்கள் பார்த்தது நிஜமில்லை, அது ஒரு கனவு நிலை காட்சி. தூக்கத்திலும் எல்லோரும் எழுந்தவுடன் ஆழ்ந்து தூக்கத்துக்கு போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆழ்ந்த தூக்கத்திற்கு போவார்கள். அந்த நேரத்தில் காலிங் பெல் அடித்தாலும் சத்தம் கேட்காது. சாதாரண தூக்கத்தில் சட்டென்று எழுந்து விடுவோம். எல்லோருக்கும் ஆழ்ந்த தூக்கமும் சாதாரண தூக்கமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இப்படி கனவு காணும் நேரத்தில் கை அல்லது கால்களை அசைக்க நினைத்தாலும் அசைக்க முடியாது. விழிக்க தோன்றும், ஆனால் விழிக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் மூச்சு விடுவதில் சிரமமும் நம் உடல் மீது யாரோ அமர்ந்திருப்பது போன்றும் தோன்றும். இது உண்மையில் சில நொடிகள் தான் நீடிக்கும் என்றாலும் நீண்ட நேரம் போராட்டம் போன்று நமக்கு தெரியும். இதை தூக்கத்தில் வரும் பக்கவாதம் என்பார்கள். இது ஒரு சிக்கலான பிரச்சனை இல்லை. கடுமையான பனிச்சூழல், மனதில் அழுத்தங்கள், உடலில் ஏதேனும் நோய் பாதிப்பு, காற்று இறுக்கமான இடத்தில் தூங்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். எனவே நீங்கள் பார்த்தது பேய் இல்லை. இதை உங்களுடைய மருத்துவரிடம் கேட்டு உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சொன்ன விஷயத்தால் குமரேசன் ரொம்பவும் பயந்திருக்கிறான். வீட்டில் பேய் இருக்கிறது என்ற நினைப்பில் இருக்கிறான் என்றார் மனநல மருத்துவர் குமரேசனின் பெற்றோரிடம். எங்கள் கிராமத்தில் என்று மீண்டும் மீண்டும் தொடங்கினார் குமரேசனின் தந்தை. கிராமப்புறங்களில் விஷயம் தெரியாமல் சொல்கிறார்கள் என்றால் அதை நீங்களும் சொல்லக்கூடாது. வேறு உனக்கு என்ன பயம் என்று குமரேசனிடம் கேட்டார் மனநல மருத்துவர். அப்படின்னா எங்க வீட்டில் பேய் இல்லையா என மனநல மருத்துவரிடம் கேட்டான் குமரேசன். கண்டிப்பா இல்லை. இனி உன் வீட்டில் நீ தைரியமாக இருக்கலாம். ஏதாவது வித்தியாசமான சத்தம் கேட்டால் அது என்ன என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் உண்மை தெரியும். இந்த காலத்தில் எங்கேயும் பேய் இல்லை என்ற மனநல மருத்துவரிடம், நிறைய பேர் பேய் வந்து ஆடுகிறார்கள், செத்து போகிறார்கள் என்றான் குமரேசன். யார் சொன்னது என்று மருத்துவர் கேட்க, அப்பா கிராமத்தில் நடந்ததை சொல்லி இருக்கிறார் என்றதும் அவனது அப்பாவை பார்த்தார் மனநல மருத்துவர். எங்க கிராமத்தில் நடந்ததை சொல்லுவாங்க, அதை நான் பிள்ளைகளுக்கு சொல்வேன் என்றார் குமரேசனின் அப்பா. நீங்கள் பேய் பிடித்தவர்களை நேரில் பார்த்திருக்கிறீர்களா என்ற மனநல மருத்துவரிடம், இல்லை, ஊரில் சொல்வார்கள் என்றார் குமரேசனின் அப்பா. இப்படி எல்லாமே பொய்யான கதைகள். எங்கோ நடந்த ஒரு விஷயத்தை ஒருவர் மாற்றி ஒருவர் சொல்லும்போது மிகப்பெரிய பேய் கதையாக வந்து நிற்கும். அறிவியல் வளர்ந்த பிறகு இந்த விஞ்ஞான காலத்தில் எங்கேயும் ஒரே ஒரு பேய் கூட கண்டறியப்படவில்லை.
பேய் பிடித்ததாக கூறும் ஒரு சில நபர்களுக்கு மனநல கோளாறு மட்டுமே காரணமாக இருக்கிறது. அதற்கு சிகிச்சை அளித்து குணப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படின்னா பேய் இல்லைன்னு சொல்றீங்களா? மறுபடியும் கேட்டார் குமரேசனின் தந்தை. அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பேய் என்பது இல்லை. ஆனால் எல்லா மனிதருக்குள்ளும் பேய் பற்றிய பயம் இருக்கிறது. அதனை யாராவது தூண்டும் போது மிகவும் பயப்பட தொடங்குவார்கள். உங்களுடைய பேய் பயமே உங்கள் பிள்ளையை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. உண்மையில் உங்களுக்கு தான் கவுன்சிலிங் தேவை. இதுவரை நீங்கள் எங்கேயும் பார்த்தே இராத பேய் கதைகளை எல்லாம் உண்மை என்று நம்பி பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறீர்கள். இனி நீங்கள் தான் அவனுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்றார் மனநல மருத்துவர். எப்படி என்றார் குமரேசனின் தந்தை. எல்லா மனிதரின் மனதிலும் நம்பிக்கையும் இருக்கிறது, பயமும் இருக்கிறது. நீங்கள் எதை அதிகம் வளர்க்கிறீர்களோ அது மிகப்பெரியதாக வளர்கிறது. குமரேசனுக்கு பேய் பயத்தை அதிகம் வளர்த்திருக்கிறீர்கள். இனி அப்படி எதுவும் பேசாதீர்கள். இருட்டுக்குள் போனால் பேய் இருக்கும் என்று குமரேசன் பயந்தால் நீங்கள் முதலில் இருட்டுக்குள் போய் நின்று காட்டுங்கள். ஏதேனும் சத்தம் வருகிறது என்று சொன்னால் இது என்ன சத்தம் என்று அவனுக்கு தெளிவுபடுத்துங்கள் என்றார் மனநல மருத்துவர். இப்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றனர் குமரேசனின் பெற்றோர். காயத்ரி மந்திரம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பெற்றோர் இருவரும் உதட்டை பிதுக்கினார்கள். தினமும் மாலை நேரத்தில் வீட்டில் ஒலிக்க செய்யுங்கள். காயத்ரி மந்திரத்தின் மகிமைக்கு எந்த பேயும் அண்டாது. எனவே தினமும் ஒலிக்க செய்யுங்கள். குமரேசன் பயம் இல்லாமல் படிக்க தொடங்குவான். மாதம் ஒரு நாள் குமரேசனை கூட்டி வாருங்கள். பேய் பற்றி மேலும் கொஞ்சம் தகவல் அவனுக்கு பகிர வேண்டும் என்றார் மனநல மருத்துவர். குமரேசன் முகத்தில் கொஞ்சம் நம்பிக்கை தெரிந்தது. குமரேசனை வெளியே அனுப்பிவிட்டு பெற்றோரிடம் பேசத் தொடங்கினார் மனநல மருத்துவர். உங்கள் மகனின் பிரச்சனைக்கு நீங்களே காரணமாக இருக்கிறீர்கள். பூச்சாண்டியிடம் பிடித்து கொடுத்து விடுவேன், இருட்டு அறையில் பூட்டி விடுவேன் என்று சொல்லி பயம் காட்டுவது ஆழ்மனதில் பதிந்துவிடும். இப்போது காயத்ரி மந்திரம் என்பது குமரேசனுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுவதற்காக சொல்லியிருக்கிறேன். உண்மையில் பேய் பற்றி இந்த காலத்தில் எந்த பயமும் இல்லை. எனவே குமரேசனின் பேய் பயத்தை கிண்டல் செய்யாதீர்கள். உங்கள் உறவினர் நண்பர்களிடம் குமரேசனின் பேய் பயத்தை பற்றி சொல்லாதீர்கள். அது அவனுடைய மனதில் தாழ்வு மனப்பான்மையை வளரச் செய்யும். ஏதேனும் பேய் படத்தை போட்டு ஜாலியாக பேசி சிரித்தபடி அந்த படத்தை பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பேய் பயத்திலிருந்து அவனை வெளியே கொண்டு வாருங்கள். பேய் பற்றி என்ன சந்தேகம் கேட்டாலும் தீர்த்து வையுங்கள், அல்லது இங்கே அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார் மனநல மருத்துவர். ஆனால் அவர்கள் மனநல மருத்துவர் சொல்லியதை ஃபாலோ பண்ணிய பிறகு திரும்பவும் குமரேசனை மருத்துவரிடம் அழைத்து செல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிட்டு.
பேய் பயத்துக்கு முதல் ஸ்டோரியாக இதை தவிர எந்த ஸ்டோரியும் சொல்ல முடியாது. இது வந்து நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு தான். குழந்தைங்க கிட்ட எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை அறிவே இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா எக்ஸ்பீரியன்ஸையுமே குழந்தைகிட்ட சொல்லி வச்சுருவாங்க. நாம் குழந்தையா இருந்த டைமில் இருந்த சுச்சுவேஷன் வேறு, ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் வேறு. நாம் அப்போவே எதை பார்த்தாலும் ரொம்ப நமக்கு வெளிச்சம் கிடையாது, லைட் வசதி கிடையாது, எதை பார்த்தாலும் இருட்டை பார்த்தாலும் பயப்படுவோம். அப்போ நம்ம தேவையே இல்லாமல் மூட நம்பிக்கையோடு பயந்ததை இப்போ குழந்தைங்க மனசில் ஆழ்ந்து பதிய வச்சு அதையே நம்ம பெரிய இஷ்யூவாக்கி விட்டுருவோம். நாம் குழந்தைங்கிட்ட நம்மளோட அனுபவத்தை பேசி பகிர்ந்து கொள்வது ரொம்ப நல்லது. அதே இது நமக்கு ஒரு நண்பனால், இந்த நம்ம நண்பனால் ஏமாற்றப்பட்டோம், நண்பன் எப்படி துரோகியாக மாறி நமக்கு வந்து கெட்டதெல்லாம் செய்தான், நம்ம ஒரு நண்பனை நம்பி இப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லலாம், தப்பில்லை. உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விக்கு சொல்லலாம், அது தப்பில்லை.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.